வணக்கம். இண்டிபெண்டன்ஸ் சர்வதேச செய்திகளுக்காக உங்கள் ஏகே. ட்ரம்ப் அரசு அமெரிக்காவின் அகதி எண்ணிக்கையை 7500ஆக குறைத்துள்ளது. இந்த புதிய கொள்கையில் பெரும்பாலும் வெள்ளை புலம்பெயர் மக்களாகும். இதற்கு முன்பு 1,25,000ஆக இருந்த அளவு மிக குறைந்து இப்பொழுது 7500ஆக குறைக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா இப்பொழுது புலம்பெயர் தேவையுள்ள பிற நாடுகளுக்கு உதவியை குறைப்பது போன்ற கடும் சூழ்நிலைகளை எடுத்து வருகிறது. இந்த மாற்றம் மனிதநேயம் மற்றும் அமெரிக்க மதிப்பீடுகளுக்கு பெரிய கேள்விகளை எழுப்புகிறது என்று ஜனநாயக கட்சியினர் தெரிவிக்கின்றனர். இண்டிபெண்டன்ஸ் சர்வதேச செய்திகளுக்காக உங்கள் ஏகே.